வணக்கம், நான் தாமரை மனோ ஃபேமிலி. இன்றைக்கி நம்ம வந்து சொய்யம் செஞ்சுக்கலாம். இது கடலைப்பருப்பு வச்சு சொய்யம் செய்கிறோம். அதுக்கு எப்படி செய்யுது பார்க்கலாம் வாங்க. முதல்ல வந்து நம்ம கடலைப்பருப்பு 2 டம்ளர் எடுத்து வேக வச்சு வடிகட்டிட்டு நம்ம தட்டில் போட்டு ஆற வச்சுக்குவோம். ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணிக்கலாம். அது பொடி பண்ணும்போது நம்ம வெல்லத்தை கூட போட்டுக்குவோம். வெல்லம் கொஞ்சம் ஏலக்காய் போட்டு நம்ம பொடி பண்ணிக்குவோம். பொடி பண்ணிவிட்டு நல்லா வந்துட்டு அது சின்ன சின்னதாக உருண்டை பண்ணி வச்சுக்கலாம். உருண்டை பண்ணி வச்சுக்கிட்டா நம்ம வந்து துவைச்சி துவைச்சி எடுத்து போடும்போது ஈஸியாக இருக்கும் நமக்கு. அதனால தான் உருண்டை பிடிச்சி வச்சுக்கிறது. ஒரு பவுல் எடுத்து நம்ம வந்து 1 கப்பு மைதா மாவு போட்டுக்குவோம். போட்டு ஒரு அரை கப்பு அரிசி மாவு, பச்சரிசி மாவு போட்டுக்குவோம். போட்டு அதை கூட கொஞ்சம் மாவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நம்ம கொஞ்சம் திட்டமாக தண்ணி ஊற்றி நம்ம கெட்டியமாக கரைச்சிக்குவோம். கரைச்சிட்டு நம்ம வந்துட்டு நம்ம பிடிச்சி வச்சுக்கிற உருண்டையை நம்ம போட்டு எடுத்து போடுறது துவைச்சி துவைச்சி எடுத்து போட நல்லாயிருக்கும். முதல்ல எண்ணெய் காய வச்சுக்குவோம். எண்ணெய் கடாயில் காய வச்சுட்டு நம்ம வந்துட்டு இந்த சொய்யத்தை எடுத்து உருண்டை எடுத்து எடுத்து நம்ம அந்த மாவில் துவைச்சி எண்ணெயில் போடுவோம். போட்டு எடுத்தோம்னா சுவையான சொய்யம் ரெடி ஆகிடும். இது நம்ம பக்கம் சொய்யன்னு சொல்லுவாங்க. தெற்கு பக்கம்லாம் வந்துட்டு இதுக்கு சுசியன்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது பச்சை பயிறு வச்சு கூட செஞ்சு பார்க்கலாம். அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.